என்ன பண்றது?
வீட்டில் கொண்டு போய் போடுங்க.
நான் வச்சுட்டே வந்துட்டேன்.
நின்னுங்க நின்னுங்க, வண்டி வருதான்னு பார்க்கணும். ஏய், ரோட்டில் வண்டி வரும், நின்னுங்க. பார்த்துட்டு போக சொல்லுவேன். டெம்போ வருதா இங்கிட்டு? ஓடியாந்துருங்க, அதுக்குள்ளேயே ஓடிடுவோம். பார்த்து விழுந்துடாதியே.
எம்மா வீட்டுலலாம் எனக்கு எட்டவே எட்டாதே.
நம்ம வீட்டெலாம் ஒசரத்தில் இருக்குது, எட்டாது.
குளிக்க போகும்போது நான் பறிச்சிருக்கேன்.
ஏய், அப்புறம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நான் அவளுக்கு
வீட்டுக்கு வந்தாச்சு, ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. இவ்வளோ புளியம்பழம் பறிச்சுட்டு வந்திருக்கியே ஊராட்டு மரத்தில்.
எத்தனைமா?
சரி, இவ்வளோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பறிச்சுட்டு வந்திருக்கான்னு.
1 2 3.
இவனை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொள்ளையடிச்சிக்கிட்டு வந்துட்டாளுங்க. சரி போங்க நீங்கள், பாய் ஃப்ரெண்ட்ஸ் போட்ட மணியமாக தான் இருப்பிய.
Bye friends. Bye
போங்க போங்க. சரி, விளாட்டு சாமானை பூரா அப்படி அரைச்சி போட்டு நாசக்கரை ஆக்கி வச்சிருக்காளுங்க.
friends. இந்தாங்க.
இது எதுக்கு? சரி, கொண்டு போங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வயலுக்கு போயாச்சு, வயலையும் பார்த்தாச்சு, வீட்டுக்கும் வந்தாச்சு. அவ்வளோதான் இன்னையோட வீடியோ. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் நான் போட்ட கோலத்தை எப்படி இருக்குன்னு. செம்மையாக இருக்கா? கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
பாய். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
சப்ஸ்கிரைப். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
நீ என்னடி சொல்கிற? நீங்கள் ஏதாச்சும் சொல்ல விரும்புகிறீங்களா?
ஏன் பண்ணணும்னா நம்ம அம்மா போய் வீடியோ எடுத்துக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாய், see you,
நீங்கள் நல்லா புளியம்பழம் சாப்பிடுங்க.
bye. சித்தி வந்து நாங்கள் என்ன பண்ணுறது?